பேரை நான் வரிசையை சொல்றேன், அவங்க மேடைக்கு வந்து தங்களுக்கான பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்தா வேண்டா.
இந்த பரிசினை உங்களுக்கு உபயமாக வழங்குபவர் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய எஸ் வி பழனிசாமி தேன்மொழி ஆசிரியை அவர்கள், ஸ்ரீ அய்யனார் ஜுவல்லர்ஸ் என்பதை உங்கள் மத்தியில் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுக்கு அதுல இந்தா இப்படி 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 வச்சுக்கோ. ஆ நான் அவர்கிட்ட சொன்னாதானடா, நான் அவர்கிட்ட சொன்னாதானே.
சின்ன செட்டு மாவண்ணா அருணாதேவி அவர்களை மேடை அழைக்கின்றோம். மாரிமுத்து செல்வம் அவர்களின் தவ புதல்வி மாவண்ணா அருணாதேவி மேல வாங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதனைத் தொடர்ந்து ஆவணா அபிக்ஷா ஆறுமுக பெருமாள் தேவி மாரி. கா சிவலட்சுமி கணேசன் லாரன்ஸ் மேரி அவர்களின் புதவி கா சிவலட்சுமி அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஆவணா ஜீவிதா ஆறுமுக பெருமாள் தேவி மேரி தேவி மாரி அவர்களோட புதல்வி ஜீவிதா. பாவண்ணா முனிய கனிஷ்கா தகப்பனா பெயர் பாலமுருகன் பொன்னரசி அவர்களது புதல்வி பாவண்ணா முனிய கனிஷ்கா ஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து ஈனா கார் கீர்த்திகா இளையராஜா ரோஸ்மேரி அவர்களின் புதல்வி இ கீர்த்திகா. சேகர் பாக்கியசுதா அவர்களை மேடை கலைக்கின்றோம். நானா சரிகா நவநீதன் நித்யா அவர்களின் புதல்வி நானா சரிகா அவர்களை மேடை கலைக்கின்றோம். We Loshini Viswanathan Velankanni அவர்களின் புதல்வி we Loshini அவர்களை மேடை கலைக்கின்றோம். கா சுமித்ரா கணேசன் லட்சுமி அவர்களின் புதல்வி கா சுமித்ரா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஆனா ஆ சோமகா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ராமச்சந்திரன் முனீஸ்வரி அவர்களின் புதவி இரா ரித்திகா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஷியா முனியசாமி ரேவதி அவர்களின் புதல்வி எம் அனுஷியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். மாரியப்பன் செல்வி அவர்களின் புதல்வி மாவண்ணா இசக்கி பிரியா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். எம் இசக்கி பாரதி மாரிமுத்து விமலா அவர்களின் புதல்வி எம் இசக்கி பாரதி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எம் பொன்னரசி மாரிமுத்து விமலா அவர்களின் இன்னொரு புதல்வி எம் பொன்னரசி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். எம்
எம்புட்டு நேரம்டா நான் இப்படி வச்சிருப்பேன்.
கவி மகிஷா மணிகண்டன் மாரிச்செல்வி அவர்களின் புதவி எம் கவி மகிஷா அவர்களை மேடை கலைக்கின்றோம். தானா அவர்களை மேடை கலைக்கின்றோம். வி கலைக்கின்றோம். எஸ் கிரேதா ஸ்ரீ வினோத் தமிழ்ச்செல்வி அவர்களின் புதல்வி எஸ் கிரேதா அவர்களை மேடை கலைக்கின்றோம். எம் சுபஸ்ரீ மாரின் புதல்வி அவர்களை மேடை கலைக்கின்றோம். சிறிய சட்டு கும்மி அடித்தவர்களுக்கான பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேடையிலே பேர் வாசித்த அனைத்து சிறுமிகளும் தவறாது தங்களது பரிசினை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பரிசினை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியவர்கள் மரியாதைக்கும் போட்டுக்கொள்ளக்கூடிய எஸ் வி பழனிசாமி தேன்மொழி ஆசிரியை அவர்கள், ஸ்ரீ ஐயனார் ஜுவல்ஸ் என்பதை உங்கள் மத்தியில் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். குமார் புவனேஸ்வரி அவர்களின் புதல்வி ராவணா சாதனா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
எதுக்கு தெரியுமா எடுத்துகிட்டு வந்தேன்? இந்த நூறுரூவா எதுக்கு தெரியுமா எடுத்துகிட்டு வந்தேன்?
தாவனா மெல்கிஸ் சரின் தாமஸ் எஸ்தர் அவர்களின் புதல்வியை மேடை கலைக்கின்றோம்.
நூறுரூவா இருக்குல்ல, அது எதுக்கு தெரியுமா எடுத்துகிட்டு வந்தேன்? அந்தோணியை கொடுக்க. அந்தோணியை கொடுக்க சும்மா தான்.
ஜீவஸ்ரீ மாரியப்பன் ராதிகா அவர்களின் புதல்வி ஜீவஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அவன்
அபர்ணா அபர்ணா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஆஹா, யார்ட்டையும் கேட்கல. அவன் நல்லா வேலை பார்த்தான்ல, அவன் நல்லா வேலை பார்த்தான்ல.
மாரிமுத்து அண்ணா அவர்களின் புதல்வி அபர்ணா தங்கள் ஆதிஷ் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு சிறிய சிறுமிகள் கும்மி அடிப்பதற்கான பரிசு வழங்கப்படுகிறது. சியான்ட்ரா
போயிட்டு ஆ செலவுக்கு இல்லை நினைச்சேன்.
பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
இன்னைக்கு ஒரு மேட்ச் இருந்துச்சு எங்கேயோ, அது அங்கே போல அங்கே போல தோத்துட்டீங்களா?
தேனி சித்ராதேவி அவர்களின் புதல்வி சியான்ட்ரா தேசன் அவர்களுக்கு கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ சின்ன பையன் வச்சு விளாண்டேன். ஆ
அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஜெயிக்கிறவங்க தான். ம் இறக்குனேன்.
தொடர்ந்து நடுச்செட்டு.
அடிக்க.